ஜீவனஸ்மரணம்.
கோவிந்தா கோவிந்தா.
சத்குரு மகாராஜ் கி
ஜெய்.
ஆஞ்சநேய சுவாமி கி
ஜெய்.
ஜெய ஜெய கோவிந்த ஜெய ஹரி கோவிந்த.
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 ஜெய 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 கோவிந்த ஜெய ஹரி கோவிந்த.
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 அதாவது புரட்டாசி மாசத்துல சனிக்கிழமையில சக்கரபாணி சன்னிதானத்துல கிடைக்குமா நாமா சொல்றதுக்கு? இந்த மாதிரி கை தட்டுறதுக்கு பதிலாக நாமா சொல்லிகிட்டே கை தட்டுறோம். நான் பெரிய பெரிய கீர்த்தனைகள்லாம் இங்கே பாடவே போறதில்லை. நீங்க எல்லாரும் வாங்கி திருப்பி சொல்றாப்புல இந்த கடவுளுடைய பகவான் நாமாவை சொல்றதுக்கு ஜாதியோ மதமோ கிடையாது, மனசு தான் வேணும். கரெக்டாக ஒரு மணி நேரம் தான். ஒரு மணி நேரம் பகவத் நாமா நம்ம இந்த வேற உலகத்துல இருக்கணும். வைகுண்டத்தில் இருக்குமா? கும்பகோணத்தில் கும்பகோணமே பூலோக வைகுண்டம் தான். அதுவும் சக்கரபாணி நீங்க பிரத்யக்ஷ தெய்வம், எப்பேற்பட்ட கட்டத்தெல்லாம் போகக்கூடிய தெய்வம் சக்கரபாணி. புரட்டாசி சனிக்கிழமை மாத்திரம் இல்லை, நீங்க ஏகாதசி வேற, ரொம்ப புண்ணியமான நாள். நமக்கு நாக்க பகவான் கொடுத்துருக்கிறது அவருடைய பேரை சொல்றது. அதனால எல்லாரும் கையை தட்டிட்டு ஜம்முன்னு நாமாவளி திருப்பி சொன்னாலே போறோம். இது ஏதோ பெரிய பயப்படுற அளவுக்கு உள்ள பெரிய சங்கீதமோ எதுவும் கிடையாது. அடியன்
चक्राभ्याञ्जलसंहितं चक्रहस्तादिदेवेशं चक्रराजमहं भजे। सूर्यं भित्त्वा समादाय
ஜெய ஜெய கோவிந்த ஜெய ஹரி கோவிந்த.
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 ஜெய ஜெய கோவிந்த ஜெய ஹரி கோவிந்த. ஜெய ஜெய கோவிந்த ஜெய ஹரி கோவிந்த.
ஜெய கோவிந்த ஜெய ஹரி கோவிந்த.
ஜெய ஜெய கோவிந்த ஜெய ஹரி கோவிந்த. சில பேருக்கு யோஜனை இருக்கு, கையை தட்டினா இங்கே பஜனை கோட்டியில் அழிச்சுன்னு போட போறானோ. தைரியமா கை தட்டி, இதுக்கெல்லாமும் கை கையை தட்டுறோமே நம்ம. நம்ம எல்லாரும் சௌக்கியமா இருக்கிறதுக்காக கடவுளுடைய பேரை சொல்றோம். எல்லாரும் கை தட்டுறதுல இதுல என்ன இருக்கு? யோஜனையே பண்ணப்படாது. ஜெய ஜெய கோவிந்த ஜெய ஹரி கோவிந்த ஜெய ஜெய கோவிந்த ஜெய ஹரி கோவிந்த ஜெய ஜெய கோவிந்த ஜெய ஹரி கோவிந்த. இதுல லேடிஸ் நிறைய பேர் பாடுறீங்க, ஜென்ஸ் எல்லாம் பாட மாட்டேங்கிறாங்க. ஜெய ஜெய கோவிந்த ஜெய ஹரி கோவிந்த ஜெய ஜெய கோவிந்த ஜெய ஹரி கோவிந்த ஜெய ஜெய கோவிந்த ஜெய ஹரி கோவிந்த ஜெய ஜெய கோவிந்த ஜெய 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 கோவிந்த ஜெய ஹரி கோவிந்த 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 ஜெய ஜெய கோவிந்த ஜெய ஹரி கோவிந்த. நாமா எதுன்னா கோவிந்தாங்கிற நாம. கோவிந்தான்னு ஒருத்தன் சொல்லிட்டான்னா அவனுக்கு குறையே கிடையாது. அது எல்லாராலையும் சொல்ல முடியுமான்னா சொல்றதுக்கு கோவிந்தனே கிருப பண்ணினாதான் சொல்ல முடியும். பக்கத்துல இருக்கிறவன் ஏதாவது நம்மளை பார்த்துட்டு நேத்தி வந்து நல்லா தான் சார் இருக்கார், இது கோவிந்தாங்கிறது கோபாலாங்கிறது, இது பைத்தியமா இருக்கும் போல இருக்கு, பஜனை கோட்டி போல இருக்கு அப்படின்னு ஒருத்தன் பேசணும்னு நான் சொல்றேன். அந்த மாதிரி பைத்தியம் நமக்கு பிடிக்கணும். பகவன் நாமா சொல்லக்கூடிய பைத்தியத்தை நமக்கு பிடிக்கும். அந்த மாதிரி வியாதி வரணும், நாம வியாதி வரணும். எந்த நாமத்தை வேணாலும் சொல்லும், சொல்லாம மாத்திரம் இருந்துட்டு கடைசியில சொல்றேன்னு சொல்லாத. அந்த கடைசி எப்போன்னு நமக்கு தெரியாது. அதுவும் சக்கரபாணி கேட்டுன்னு இருக்காருங்கிற ஞாபகத்துல சொல்லணும். இன்னொருத்தர் அப்ரிசியேஷனுக்காக இது இல்லை. காலம்புரை எட்டு மணிக்கு ஆரம்பிச்சு மத்தியானம் ரெண்டு மணி வரையும் பாடியிருக்கோம், ஒன்றரை மணி வரையும் முடி கொண்டாங்க. மத்தியானம் நாலு மணிக்கு ஆரம்பிச்சு ஆறரை மணி வரையும் பாடிட்டு நேரம் இங்கே தான் வந்துருக்கோம். இவ்வளவு பேர் உட்காந்துருக்கேன்னா இந்த ஒரு மணி நேரம் நீங்க சொல்ற நாமா இருக்கே, நினைக்கிறத அனுகிரகம் பண்ணுவார் சக்கரபாணி.
ஓடி வரான், உடம்பு சரியா இல்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு எதாவது அர்ச்சனை பண்ணுமோ, முடியல் போடுமோ. நாமாவை சொல்லு, அவர் கேட்பற. நான் நம்மளை விட்டு சொல்லணும், கட்சியை விட்டு அந்த வெக்கத்தை விடணும். அதுதான் கஷ்டம். நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண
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 நாராயண லக்ஷ்மி நாராயண லக்ஷ்மி நாராயண லக்ஷ்மி நாராயண
நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண
நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண
நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண
நாராயண நாராயண நாராயண நாராயண நாராயண நாராயண நாராயண நாராயண நாராயண சக்கரபாணி கூப்பிட்டா சாரங்கபாணி வர்றார். நாராயண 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 நாராயண.